நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. எனக்கு தெரியாதவங்களா இருந்தா கூட சரி பரவாயில்ல, ஏதோ நான் வந்து ஒரு நாலஞ்சு நாள் தான் இவங்களை பார்த்திருக்கிறேன், நான் வேலை பார்க்குற இடத்துல இவங்களும் வேலை பார்க்குறாங்க, இதுதான்ப்பா வந்து ட்ரிக்ஸ், நீ இந்த மாதிரிலாம் பார்த்தேன்னா இந்த வேலையை வந்து உன்னால கண்டினியூ பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி வந்து அட்வைஸ் கொடுத்துட்டு போயிடுவாங்க. ஸோ அது எல்லாமே வந்து நமக்கு நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். ஸோ அந்த மாதிரி யாருனே தெரியாதவங்களுக்கு கூட நிறைய ஹெல்ப் பண்ணக்கூடியவங்க இந்த மீன ராசிக்காரங்க. நிறைய பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கறது, சாப்பாடு செஞ்சு போடுறது, இந்த மாதிரி விஷயத்த வந்து அவங்க லைஃப்ல ஏதாவது ஒரு வகையில பண்ணிட்டு தான் இருப்பாங்க. சோ இந்த மீன ராசிக்காரங்க என்னன்னா மத்தவங்களுக்கு நிறைய விஷயம் பண்ணிட்டு எனக்கு வந்து ஏன் அந்த ஒரு அங்கீகாரம் கிடைக்கல, நான் இவங்களுக்கு நல்லது பண்றேன், ஏன் இவங்க அதை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க, லைஃப் ஃபுல்லா அவங்களுக்கு வந்து ஏதாவது ஒண்ணு சொல்லி அவங்களுக்கான ஒரு புகழ் வந்து அவங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்றத வந்து நினைப்பாங்க. ரொம்ப பெருசாலாம் இல்ல, இன்னைக்கு சமையல் நீங்க ரொம்ப சூப்பரா வச்சீங்க, சாம்பார் உங்களை மாதிரி யார் வைக்க முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டீங்கன்னா போதும், ஆஹ் ஓகே நம்மளை வந்து புகழ்றாங்க அப்படின்ற மாதிரி சின்ன சின்ன விஷயத்துலயுமே வந்து ஒரு நம்மளை வந்து பாராட்டுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ரொம்பவே பிடிக்குங்க. சரி, இந்த மீனராசிக்காரங்க யார் யார்கிட்டலாம் வந்து கொஞ்சம் உஷாரா இருக்கணும், யார் யாரெல்லாம் வந்து இவங்களை ஏமாத்துறதுக்கு கொஞ்சம் அதிகமான சான்சஸ் இருக்கு அப்படிங்கிறத பாத்தீங்கன்னா, அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவுல நம்ம பார்க்க போறது மீன ராசியை பத்தி தாங்க. சோ இந்த மீன ராசிக்கு எந்தெந்த ராசிகள்லாம் வந்து செட் ஆகாது, யாருனால இவங்க வந்து மன கஷ்டம் அடைவாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். பொதுவா இந்த மீன ராசி அப்படிங்கறது பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. எனக்கு தெரியாதவங்களா இருந்தா கூட சரி பரவாயில்ல, ஏதோ நான் வந்து ஒரு நாலஞ்சு நாள் தான் இவங்களை பார்த்திருக்கிறேன், நான் வேலை பார்க்குற இடத்துல இவங்களும் வேலை பாக்குறாங்க, இதுதான்ப்பா வந்து ட்ரிக்ஸ், நீ இந்த மாதிரிலாம் பார்த்தேன்னா இந்த வேலையை வந்து உன்னால கண்டினியூ பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி வந்து அட்வைஸ் கொடுத்துட்டு போயிடுவாங்க. ஸோ அது எல்லாமே வந்து நமக்கு நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். ஸோ அந்த மாதிரி யாருனே தெரியாதவங்களுக்கு கூட நிறைய ஹெல்ப் பண்ணக்கூடியவங்க இந்த மீன ராசிக்காரங்க. கையில வந்து ஒரு நூறு ரூபாய் இருக்கு, எங்கேயோ வந்து தெரியாத இடத்துக்கு நம்ம போக போறோம், வந்து ஒரு தெரியாத ஊர்லயே வந்து மாட்டிக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்ப பார்க்க ஒருத்தவங்க வந்து இல்ல எனக்கு சாப்பிடுறதுக்கே காசு இல்லை, எனக்கு ஏதாவது தாங்கல அப்படின்னு சொன்னாங்கன்னா சரி இந்தா புடி, அதுல ஒரு ஐம்பது ரூபாய் நீ வச்சுக்கோ அப்படின்ற மாதிரி கொடுத்துருவாங்க. ஸோ கண்மூடித்தனமா ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு கிடையாது, நமக்கு வந்து இருக்கு, அது போக நம்ம கிட்ட எக்ஸ்ட்ராவா இருக்கு, சரி அதை நம்ம கொடுத்துருவோமே அப்படின்ற மாதிரி கொடுத்துருவாங்க. பொதுவா இந்த மீனராசிக்காரங்களை பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கறது, சாப்பாடு செஞ்சு போடுறது, இந்த மாதிரி விஷயத்த வந்து அவங்க லைஃப்ல ஏதாவது ஒரு வகையில பண்ணிட்டு தான் இருப்பாங்க. சோ இவங்களுக்கு வந்து இந்த சாப்பாடு கொடுக்கறது, ஒருத்தங்களை வந்து சந்தோஷமாக்கி பாக்குறது அப்படின்றது ரொம்பவே பிடிக்கும். ஈஸியா வந்து ஒருத்தங்களுக்கு காசு கொடுத்துட்டே இருக்கிறோம் அப்படின்னா அவங்க சந்தோஷமாக மாட்டாங்க இல்லையா? சோ வந்து ஒருத்தங்களுக்கு சாப்பாடா கொடுத்து அவங்கள வந்து சந்தோஷப்படுத்தி பாக்குறது. இவங்க வீட்டுக்கு போனீங்கன்னா நல்லா சமைச்சு சமைச்சு போட்டு ஆஹ் நல்லா இருக்கா சொல்லுங்க, அதை எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. ஆஹ் செஞ்சு போட்டு ஆஹ் சரி போனோம் அப்படின்ற மாதிரி இருக்க மாட்டாங்க. நல்லா இருக்கா சொல்லுங்க சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சூப்பரா இருக்குல்ல அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லிட்டோம்னா போதும், ஆஹ் ஓகே அப்படின்னு அவங்களுக்கு அப்பதான் ஒரு சாட்டிஸ்பாக்சனே வரும். சோ இந்த மீன ராசிக்காரங்க என்னன்னா மத்தவங்களுக்கு நிறைய விஷயம் பண்ணிட்டு எனக்கு வந்து ஏன் அந்த ஒரு அங்கீகாரம் கிடைக்கல, நான் இவங்களுக்கு நல்லது பண்றேன், ஏன் இவங்க அதை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க, அதை வந்து அவங்களுக்கு தெரியப்படுத்திடணும். நம்ம நீங்க வந்து உங்களுடைய அம்மா வந்து ஒரு மீனராசியா இருக்கிறாங்க, உங்க அப்பா வந்து மீனராசியா இருக்கிறாங்க, நீங்க வந்து அவங்க சொல்றது ஏதோ ஒண்ணு பண்ணீங்க, அதனால வந்து உங்களுக்கு சக்சஸும் கிடைச்சிருச்சு அப்படின்னா ஆஹ் ஓகே அப்படின்னு நீங்க விட்டீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு சாட்டிஸ்பாக்சனே இருக்காது. சரி அவங்களுக்கு தான் சக்சஸ் கிடைச்சிட்டேன்னு அதை வந்து நீங்க உங்ககிட்ட சொல்லணும். நீங்க சொன்னீங்கல்ல அதனால நான் அதை ஃபாலோ பண்ணேன், இப்போ வந்து எனக்கு அதனாலதான் சக்சஸ் கிடைச்சது அப்படின்றது நீங்க சொன்னீங்கன்னா அவங்க ரொம்ப ஹாப்பி ஆயிடுவாங்க. சோ அந்த மாதிரி ஒரு அங்கீகாரம் வந்து எப்பவுமே வேணும். நம்மளாலதான் வந்து இது பண்ணாங்க, நம்ம நம்ம சொன்னதுனாலதான் இது நடந்தது அப்படிங்கிறத அவங்க கிட்டயே நீங்க சொல்லி அவங்கள வந்து பாராட்டணும் அப்படின்னு நான் நினைப்பாங்க. Because அது வந்து குருவுடைய ராசி. சோ ஒரு ஒரு பெருமைப்படுறது, ஒரு புகழ்ச்சி வந்து நமக்கு வேணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறது வந்து எப்பவுமே இருக்கும். அதுல வந்து சாட்டிஸ்பாக்சனே வந்து கிடைக்காது அவங்களுக்கு லைஃப் ஃபுல்லாவுமே. ஒரு விஷயத்துல நடந்துருச்சா ஆஹ் ஓகே நான் வந்து ஹாப்பி ஆயிட்டேன், எனக்கு வந்து இனிமே எதுவுமே வேணாம் அப்படிலாம் கிடையாது. லைஃப் ஃபுல்லா அவங்களுக்கு வந்து ஏதாவது ஒண்ணு சொல்லி அவங்களுக்கான ஒரு புகழ் வந்து அவங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்றத வந்து நினைப்பாங்க. ரொம்ப பெருசாலாம் இல்ல, இன்னைக்கு சமையல் நீங்க ரொம்ப சூப்பரா வச்சீங்க, சாம்பார் உங்களை மாதிரி யார் வைக்க முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டீங்கன்னா போதும், ஆஹ் ஓகே நம்மளை வந்து புகழ்றாங்க அப்படின்ற மாதிரி சின்ன சின்ன விஷயத்துலயுமே வந்து ஒரு நம்மளை வந்து பாராட்டுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ரொம்பவே பிடிக்குங்க. சரி, இந்த மீனராசிக்காரங்க யார் யார்கிட்டலாம் வந்து கொஞ்சம் உஷாரா இருக்கணும், யார் யாரெல்லாம் வந்து இவங்களை ஏமாத்துறதுக்கு கொஞ்சம் அதிகமான சான்சஸ் இருக்கு அப்படிங்கிறத பாத்தீங்கன்னா முதல்ல வந்து மிதுன ராசி, அடுத்தது சிம்ம ராசி, அடுத்தது துலாம் ராசி, அடுத்தது தனுசு ராசி. சோ இந்த நாலு ராசிக்காரங்க வந்து உங்க கூட இருக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பா இருப்பாங்க. ஏதாவது ஒரு வகையில ஒரு சண்டை வந்துட்டே இருக்கிறது, ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை சண்டை போட்டு அதுக்கப்புறம் சமாதானம் ஆகுறது, இதே மாதிரிதான் லைஃப் போகும். இல்ல எனக்கு வந்து இந்த ராசிக்காரங்களாம் என் கூட இல்லைங்க, ஆனா எனக்கு தெரிஞ்சவங்க இருக்கிறாங்க அப்படின்னா ஓரளவு அவங்க கிட்ட இருந்து நீங்க ரிலேஷன்ஷிப் வச்சுக்கிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. நீங்க ரொம்ப கழுத்தை கட்டி அழுற மாதிரி வந்து ரிலேஷன்ஷிப் வச்சிருக்கிறீங்க அப்படின்னா கொஞ்ச நாள் ஆக ஆக உங்களுக்கு வந்து ஆஹ் வேற ஏதாவது அவங்க செய்யறது மன கஷ்டத்தை வந்து ஏற்படுத்தலாம். நிச்சயமா இந்த நாலு ராசிக்காரங்க வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில மன கஷ்டத்தை வந்து கொடுப்பாங்க. அதனால இந்த நாலு ராசிக்காரங்க கூட ஏதாவது ஒரு முக்கியமான டீலிங் நீங்க வந்து வச்சுக்கிறது, ஏதாவது இவங்க கிட்ட பொருள் வாங்குறது, இல்லைன்னா இவங்க கூட சேர்ந்து நீங்க வந்து எங்கேயாவது வந்து ஒரு ரெஜிஸ்டர் பண்றது. குறிப்பா வந்து என்னுடைய ரொம்ப தெரிஞ்ச நண்பருங்க இந்த ராசியில தான் இருக்கிறாரு, அவருக்கு போய் நான் ஜாமீன் போட்டேன், இப்ப கடைசியில நான் தான் காசு கட்ட வேண்டியதா இருக்கு இப்படின்ற மாதிரி நிறைய பிரச்சனைகள் வந்து நீங்க ஃபேஸ் பண்ணுவீங்க. சோ ஒரு சின்ன பிரச்சனையா இருக்கட்டும் பெரிய பிரச்சனையா இருக்கட்டும், இந்த நாலு ராசிக்காரங்களால உங்க வாழ்க்கையில கொஞ்சம் அதிகமாகவே மனக்கவலை அப்படின்றது வருங்க. சோ இந்த நாலு ராசிக்காரங்க உங்க கூட இருக்கிறாங்க அப்படின்னா அது ஃபேமிலியில இருந்தா ஒண்ணும் பண்ண முடியாது. சோ அதை நினைச்சு கவலைப்படாதீங்க. வெளி நபர்களா இருக்கிறாங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. இதே போல அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.